ஆடி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஆடி மாசம் அடுத்தது வந்து கடகத்துக்கு வந்துடுது. ஆடி மாசத்தில் வரக்கூடிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமால் வழிபாடு. ஆடி மாசத்துல வந்து திருமாலுக்கு உகந்த மாசம். ஆடி மாசத்தில் பௌர்ணமி அன்னைக்கு திருமாலுக்கே உகந்த ஒரு வழிபாடு. அந்த நாள் வந்து அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அப்போ அந்த பௌர்ணமியை ஏதாவது ஒரு perumal கோயில், பழைய கால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் பழைய ஆலயங்களுக்கு போங்க. அப்போ அந்த perumal ஆலயங்களுக்கு போகும்போது என்ன அப்படின்னா வம்சா வழியாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை, குழந்தை இல்லை, திருமணமாகலை, வீடு கட்டலை, எனக்கு அடிக்கடி விபத்துகள் உண்டு பண்ணுது, இப்படி பழைய ஆலயங்களுக்கு போகும்போது இந்த வம்சாவளி பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துடும். அப்போ இந்த ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமியை திருமால் வழிபாடு செய்வதன் மூலியமாக, இல்லை வீட்டில் இருக்கீங்க எங்கேயுமே என்னால் போக முடியல அப்படின்னா ஒரு தட்டில் மஞ்சள் பரப்பி அந்த மஞ்சள் மேலே வெற்றிலை வைக்கணும். வெற்றிலை என்பது என்ன அப்படின்னா திருமால். அப்போ திருமாலுக்கு உகந்த ஒரு இலைன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. அந்த வெற்றிலையை நீங்கள் வைத்து அதன் மேல் ரெண்டு ரெண்டு பாக்கு வைத்து அந்த வெத்தலையில் ஒரு 6 விளக்கு இல்லை 7 விளக்காவது பற்ற வச்சு அந்த தட்டு ஜெகஜோதியாக நீங்கள் வந்து உங்கள் பெருமாளுக்கு முன்னாடி வச்சுருங்க. கண்டிப்பாக அந்த பௌர்ணமியோட வெளிச்சம், பௌர்ணமினா நிலவு வெளிச்சம், அப்போ அதுக்காக அந்த தீப ஒளியோட வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கலாம்.